Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
விவாகரத்துக்கு அப்புறமா கூட சைந்தவி கூட ஒர்க் பண்றதுக்கான காரணத்தை ஜிவி பிரகாஷ் வந்து வெளிப்படையா பேசியிருக்காங்க. கோலிவுட்ல முன்னணி இசையமைப்பாளரா வலம் வந்துட்டு இருக்கவங்க தான் ஜிவி பிரகாஷ். இவங்க இசையமைப்பாளர் மட்டும் இல்லாம திரைப்படங்கள்ல ஹீரோவாவும் நடிச்சிட்டு இருக்காங்க. ஜிவி பிரகாஷ் நடிப்புல வெளியான டார்லிங், பென்சில் இந்த திரைப்படங்கள் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்று தந்த நிலையில இவங்களுடைய சினிமா வாழ்க்கை அதோட ஆரம்பிச்சது. இதுக்கிடையில ஜிவி பிரகாஷ் சின்ன வயதுல இருந்து காதலித்து வந்த பாடகி சைந்தவியை பெற்றோர்கள் சம்மதத்தோட 2013வது வருடம் திருமணம் செய்துக்கிட்டாங்க. தற்போது அழகிய பெண் குழந்தையும் உங்களுக்கு இருக்கு. இந்த நிலையில சமீபத்துல ஜிவி பிரகாஷ் சைந்தவி ரெண்டு பேரும் தனித்து வாழ போறதா சோசியல் மீடியால அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இந்த செய்தி வெளியானதை தொடர்ந்து கடந்த 11 வருடங்களா திருமண வாழ்க்கையில இருந்த இவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்ற பரபரப்பு இருந்தது. அந்த வரிசையில ஜிவி பிரகாஷ் சைந்தவி இவங்களுடைய விவாகரத்தை பற்றி ஜிவி வந்து மனம் திறந்து பேசியிருக்காரு. விவாகரத்துக்கு அப்புறமா கூட ரெண்டு பேருமே ஒன்னா வேலை பார்க்கறது ஆச்சரியமா இருக்கிறதா பல பேர் கமெண்ட் பண்ணக்கூடிய நிலையில அது ஏன் அப்படின்னு ஜிவி பிரகாஷ் ஆன்சர் பண்ணியிருக்காங்க. நாங்க ரொம்ப ப்ரொஃபஷனல், ஒருத்தவங்க மேல மரியாதையும் இருக்கு, அந்த மரியாதைக்காக தான் நாங்க ஒன்னா ஒர்க் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால இன்னொரு கவனத்தையும் ஈர்த்திருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.